வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுகிறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறேன். வாடகை வீட்டில் இருக்கிறவங்க அதுலேருந்து விடுபட்டு சொந்த வீடு வாங்கிட்டு போகணும். சொந்த மனை வாங்கி வீடு கட்டி கொண்டு செல்லுதல் ஒரு புறம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டி நிறைய விட்டுட்டதுனால அதில் வந்து தன்னுடைய வீட்டை வாங்கி கொண்டு சென்று வீடு ஓனர் ஆகிடுறது, ஓனர்ஷிப் ஆஃப் that house. கடன் வாங்கி தான் வாங்க முடியும். நம்மளை போல் மிடில் கிளாஸ் பீப்புளெலாம் வந்து பேங்க் லோன் வாங்கி வாங்கி வயதும் அனுபவமும் இருந்தால் பதினஞ்சு வருட லோனு, பத்து வருட லோன், ஐந்தாண்டு கால கடன் இப்படி வாங்கிட்டு அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஏதோ வந்து ஒரு ஆயிரம், ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே அப்பார்ட்மெண்ட்டில் போகிறாங்க. இது ரொம்ப எளிமையான விஷயம், இது யார் வேணால் செய்யலாமே அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. இன்றைய தினம் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு கோடிக்கு மேலே போகுது. அப்பார்ட்மெண்ட்டில் வாங்கி நம்ம குடியேறதா இருந்தால் கூட ஒன்று, ஒன்னேகால், ஒன்றரை. இன்னும் சில பில்டர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் நல்ல உயர்ந்த பீப்புளை ரொம்ப அதிகமாக பே பண்ணி எங்கள் வீடை வாங்கக்கூடிய திறமை கொண்ட நபர்களை கவர்ந்து அவர்கள்ட்ட வீட்டை சேல்ஸ் பண்ணும்போது உள்ளே பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டு தான், நாலு பெட்ரூம் இருக்கிற மாதிரி நாலு பெட்ரூம் இருக்கும், காமன் பாத்ரூம் ஒன்று இருக்கும், பெட்ரூமுக்கு ஒரு ஒவ்வொரு பாத்ரூம் இருக்கும், அப்புறம் பூஜை அறை, மற்ற கிச்சன், ஹாலு, போர்ட்டிகோ எல்லாமே இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கோடி, இன்னும் அதிகமான அளவில் வந்து அஞ்சு, ஆறு, ஏழு கோடி வரைக்கும் கூட சென்னையில் இன்றைக்கி அப்பார்ட்மெண்ட்லாம் விற்பனைக்கு வந்துடுச்சு. அதை வாங்கக்கூடிய திறனும் வலிமையும் கொண்டவங்க, பண வலிமையும் கொண்டவங்க அதை வாங்குறாங்க.
சரி, உங்களிடம் பணம் இருந்து விட்டால், உங்களிடம் வசதி இருந்து விட்டால், உங்களிடம் வலிமை இருந்து விட்டால் நீங்கள் வாங்கலாமா? வாங்கி அந்த வீட்டில் குடியேறி நல்லபடியாக இருக்கலாமா அப்படின்னா அதற்கு ஜோதிடம் தான் பதில் சொல்ல வேண்டும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரிதான். இவர்களுக்கு மந்திரி மந்திரி போன்ற பெரிய நபர்களுக்கு கூட அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட வீட்டில் அவர்கள் இருக்க முடியாமல் அந்த வீட்டை வந்து நம்ம வந்து வாடகைக்கு விட்டு வாடகைக்கு விட்டுட்டு வேறொரு குடியிருப்புக்கு போகிறாங்க. இப்போ கூட ஒரு பெரிய பிரபலம் பார்த்தீங்கன்னா, ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு பெரிய வீடு இருக்கவருக்கு, வசதியான வீடு தான், கோடிகளை சேர்ந்த வீடு தான். ஆனால் அதை விட்டுட்டு அவர் வந்து வேற ஒரு இடத்துக்கு போய் ஈசிஆரில் குடியிருக்கார். அப்போ இந்த வீடு என்பது உங்களுடைய ராசியை பொறுத்து உங்களை உயர்த்தும் எண்ணம் கொண்ட வீடாக, உங்களை வாழ வைக்கும் வீடாக, உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த வீடாக அமைய வேண்டும் என்பதில் எள்ளளவும் யாருக்கும் சந்தேகம் வேண்டாம். வீடு இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நினைக்கலாம், நல்ல நேரமும் நல்ல காலமும் வந்துவிட்டால் உங்களுக்கு வீடு அமைய வேண்டியதானே. அமையும். இப்போ நல்ல நேரமும் நல்ல காலமும் இருக்குது. உங்களுக்கு இங்கே தான் அமைச்சு கொடுக்கணுன்ற விதி அங்கே கிடையாது. உங்களுக்கு வீடு அமையணும் அப்படின்னா நீங்கள் பூர்வீகத்தில் உங்கள் கிராமத்தில் போய் நீங்கள் வந்து பத்து கோடிக்கு இருபது கோடிக்கு கூட இருபது கோடி நூறு கோடி கூட வீடு கட்டிக்கிட்டு வரலாம். அது கூட இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாம் சம்பாதித்த பணத்தினுடைய அந்த நேர்மைத்தனம் இருந்தால்தான் அதை நாம் அனுபவிக்க முடியும். இல்லைன்னா அதனால் வர்ற சிக்கல்களில் பார்த்தீங்கன்னா அந்த வீடை கூட கட்டி முடிக்க முடியாத நிலைகள் கூட பலருக்கு ஏற்பட்டு விடுகிறது. பெரிய பெரிய லெவலில் பிளான் பண்ணி நூறு கோடி இரநூறு கோடி கூட வீடு கட்டுவதற்கு முயற்சி பண்ணிய நபர்கள் பாதியிலே நிற்கிது. கட்டி குடி போக முடியல, குடி போய் ஆனந்தமாக இருப்போம்னா இருக்க முடியல. எவ்வளவோ பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதனால் வீடு என்ற அந்த ஒரு அமைப்பு உங்களை வாழ வைக்கணும், உங்களை நல்லபடியாக ஆரோக்கியமாக வாழ வைக்க வேண்டும், நிம்மதியாக வாழ வைக்க வேண்டும், அதிர்ஷ்டகரமாக வாழ வைக்க வேண்டும், உங்களுக்கு நல்ல பிள்ளை குட்டிகளை கொடுத்து பேர குழந்தைகளை கொடுத்து உங்களை சௌக்கியமாக வாழ வைக்கணும்னா அந்த வீட்டினுடைய அமைப்பு என்பது நன்கு அமைய வேண்டும். அதை நாம் தேர்ந்தெடுத்து அந்த அமைப்புகளை, அந்த வாசல்களை நாம் அமைத்துக் கொள்வதில் எந்த தவறும் கிடையாது. தனிப்பட்ட ஒரு பிளாட்டு வாங்கிட்டோம்னா அந்த பிளாட்டுக்கு உள்ள வசதிகளுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வீட்டினுடைய வாசல்களை நீங்கள் உங்களுக்கு சாதகமான முறையிலே அமைத்து கொண்டு நீங்கள் அந்த வீட்டில் குடியேறும் பட்சத்தில் உங்களுக்கு எந்த விதமான இடர்பாடுகளும் ஏற்படுவதில்லை, நோய் வந்து வாட்டுவதில்லை, பண கஷ்டம் வருவதில்லை, சம்பாதிச்ச பணம் வந்து அனாவசியமாக தண்டமாகிறது இல்லை. நீங்கள் எவ்வளவோ சம்பாதிக்கலாம், பத்து லட்சம் ரூபாய் சம்பாதிச்சு அதில் எட்டு லட்சத்தை, அஞ்சு லட்சத்தை, ஆறு லட்சத்தை, பத்து லட்சத்தையுமே அழிக்கக்கூடிய வேற வழி வேண்டாம். அடுத்தவன் வந்து உங்கள் உங்களுடைய பணத்தை திருடி கொண்டு செல்ல வேண்டியதில்லை. அடுத்த நபர்கள் வந்து திட்டம் போட்டு உங்கள் வீட்டில் திருட வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை அமலாக்கத்துறை வந்து நின்று உங்கள் பணத்தை எடுத்துகிட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு பிறக்கும் குழந்தையே இதை அழித்து விடுவான். உங்களுக்கு பிறக்கும் குழந்தையே உங்களுக்கான கஷ்டத்தை உணராமல் நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச அந்த பணத்தை உண்மையான முறையில், நேர்மையான முறையில் சம்பாதித்து நீங்கள் வச்சுருப்பீங்க. உங்களுக்கு அந்த வீடுனுடைய குடிப்பினை இல்லை என்றால் அந்த பணத்தை வந்து அழிச்சிருவான். இல்லைன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய காலகட்டத்திலேயே கூட நீங்கள் உயிரோடு இருக்கும் வரையும் சரி, உயிர் பிரிந்த பிறகும் சரி, அந்த வீடு பார்த்தீங்கன்னா சின்ன பின்னமாக போய் விற்று அவனும் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பான், அந்த வீடும் விற்று விடுவான். அதனால் வீடு அமைவது என்பது வந்து ஒரு சாதாரண சமாச்சாரம் இல்லை. பூர்வீக சொத்து, நம்மளுடைய வீடு கஷ்டப்பட்டு வாங்கியிருப்போம். அந்த வீட்டில் வந்து வாழ்வாங்கு வாழ வேண்டும் நீங்களும். உங்களுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய பிள்ளைகள் வந்து அதை அனுபவித்து வாழ வேண்டும். அதுக்கப்புறம் உங்கள் பேர குழந்தைகள் அனுபவித்து வாழ வேண்டும். இவ்வளவும் நடக்கணும்னா அதுக்கு பின்னாடி இருக்கிறது ஜோதிட சாஸ்திரம்தான். ஜோதிடத்தில் நான்காம் பாவகம் என்ற இடம்தான் வீட்டுக்குள்ள இடம். அது வந்து அடிமனை ம மனையை எடுத்துக்கொண்டு சொந்த வீடாக கட்டிக்கொண்டு மனையிலே மண்ணிலேருந்தே வீட்டை எழுப்பி கட்டி வாழக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்பட்டாலும் சரி, அடுக்குமாடி குடியிருப்பில் போய் ஐந்து கோடி ஆறு கோடி பத்து கோடிக்கு வீடு வாங்கி கொண்டு சௌக்கியமாக இருக்கணும் என்று போய் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, நான்காம் பாவம் தான் குறி கோடிட்டு காட்டும், குறியிட்டு காட்டும். நான்காம் பாவகத்தினுடைய நான்காம் பாவகம் அமர்ந்த நட்சத்திரம், நட்சத்திரத்தினுடைய கிரகம் நல்ல கிரகமாக இருக்க வேண்டும். நான்காம் பாவகத்தினுடைய உபகிரகம் நல்ல கிரகமாக இருக்க வேண்டும். அந்த கிரகம் எந்த அளவிலும் பாதிப்படையாத கிரகமாக இருக்க வேண்டும். நான்காம் பாவகத்தினுடைய உபகிரகம் அமர்ந்த நட்சத்திரம் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். நான்காம் பாவகத்தின் உபகிரகத்தின் உபகிரகம் நல்ல குறிகளை கோடிட்டு காட்ட வேண்டும். சுத்தமான குறிகளை கோடிட்டு காட்ட வேண்டும். அப்படி காமிச்சதுன்னு சொன்னால் அந்த வீட்டுனால எந்த துன்பங்களும் வராது. நோய் வந்தால் சாதாரண மருத்துவத்தின் மூலமே அது விலகி சென்று விடும். வேற கெடுதல்கள்லாம் எதுவும் வந்ததுன்னு சொன்னால் பெருசாக ஒன்றும் வந்து நின்று உங்களை செய்யாது. உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து நல்ல நிலையிலிருந்து நல்ல புத்தி நிலைகளோடு கொண்டு, நல்ல குணங்களை கொண்டு, நல்ல ஒழுக்கத்தை கொண்டு நன்றாக வாழ்ந்து நன்றாக படித்து நன்றாக வருவான். இந்த வீட்டில் இருக்கும் பொழுதே நன்றாக படித்து நன்றாக வருவான். நல்ல உத்தியோகத்தை தேடிக்கொள்வான். மனைவியை உங்களை வைத்து நீங்கள் பார்த்து எனக்கு திருமணம் செய்து வையுங்கள் என்று சொல்லி உங்கள் மூலமே திருமணத்தையும் செய்து கொள்வான். திருமணத்தை செஞ்சுக்கிட்டு திருப்பி வந்தானா மனைவி மக்களோடையே அந்த வீட்டிலேயே வசிப்பான். அந்த வீட்டிலேயே வசிக்கக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தான் பெரிய வீடாக கட்டி வச்சிருக்கீங்களே, அந்த வீடு நல்லபடியாக அமைக்கப்பட்டால் உங்களுடைய ஜாதகத்தினுடைய அமைப்பை கொண்டு அந்த வீட்டில் வந்து முறையாக அந்த கிரகங்களை வணங்கி பிரீத்தி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த கிரகங்கள் வந்து இயற்கையாகவே நல்ல கிரகங்களாக உங்களுக்கு அமைந்து விட்டால் உங்களுக்கு எந்த பாதகமும் இல்லை, சாதகம்தான். அந்த கிரகங்களில் ஒன்று நான் சொன்ன கணக்கில் வந்து அந்த கிரகங்களில் ஒரு சில உங்களுக்கு எகென்ஸ்டாக இருக்கும் பட்சத்தில் எதிர்நிலையாக செயல்படும் பொழுது அவ்வப்போது ரெகுலராக வருடா வருடம் வருடா வருடம் வாஸ்து பூஜைகளும் ஹோமங்களும் அந்த வீட்டில் செய்து கொண்டே இருந்தால் அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா தீய சக்திகளுடைய ஆக்கிரமிப்பு, திருஷ்டி, மற்ற வந்து கெடு சக்திகளுடைய நுழைவு இது எதுவுமே இருக்காது. எதுவுமே இல்லாமல் எப்பொழுதும் பூர்ணத்துவம் பொருந்தி மகிழ்ச்சியான வீடாக, நல்ல வந்து கடவுள் பாக்கியம் கொண்ட வீடாக அந்த வீடு அமையும் உங்களுக்கு என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு, உங்கள் அகத்தை, உங்கள் வீட்டை நீங்கள் பரிபூர்ணத்துவம் பொருந்திய, பக்தி பொருந்திய, சக்தி பொருந்திய, சந்தோஷம் பொருந்திய வீடாக மாற்றிக்கொள்ளுங்கள். சிரமம் இருந்தால், சிரமங்கள் இல்லை, நான் சந்தோஷமாகத்தான் இருக்கிறேன் என்றால் அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. அந்த சந்தோஷத்தின் மிகுதியாக உங்களுடைய வசதிகளில், உங்களுடைய பண வரவுகளில் ஒரு பங்கை ஒதுக்கி வருடா வருடம் வருடா வருடம் அந்த வீட்டில் ஹோமங்களை, தேவையான ஹோமத்தை அதை உங்களுடைய ஜோதிடரிடமிருந்து தெரிந்து கொள்ளுங்கள். தேவையான ஹோமத்தை வருடா வருடம் வருடா வருடம் வருஷா வருஷம் செய்து கொண்டு வாருங்கள். நிச்சயமாக நீங்கள் சுபிட்சமாக இருப்பீர்கள் என்பதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.